Hi, welcome to Rekha tips YouTube channel. இன்றைக்கி நம்ம பருப்பு குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் தக்காளி, பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா, தாளிப்புக்கு கொஞ்சம் கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, துவரம்பருப்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் துவரம்பருப்புலாம் போட்டுக்கலாம். வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க நல்லா. எல்லா துவரம்பருப்பையும் போட்டுக்கோங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம், பூண்டு சேர்த்துக்கலாம், தக்காளி, பருப்பு வேகிறதுக்கு இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம், மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். எல்லாமே மிக்ஸ் பண்ணி பருப்பு நல்லா வேக விடணும். பருப்பு நல்லா வேகட்டும். பருப்பு வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். ஓரளவு கொஞ்சம் குக்கானதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டுக்காக. கொஞ்சமாக தான் புளி சேர்த்துக்கோங்க. இப்போவே கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம், தேவைன்னா அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். பாதி அளவு பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் புளி சேர்க்கணும். க்ளோஸ் பண்ணிக்கலாம். நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பருப்பு ஆல்ரெடி நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் இதால் மசிச்சுக்கலாம். இது இப்போ நல்லா மசிச்சாச்சு. இப்போ நம்ம இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நசுக்கி போட்டிருக்கோம்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம பருப்பில் சேர்த்துக்கலாம். பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரைஸுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரேகா டிப்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.